அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் எம்பி கனிமொழி திகார் சிறையில் அடைப்பு, பரபரப்பு, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்குது. சதுரடியாகவும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் கனிமொழி அவர்கள், எம்பி கனிமொழி அவர்களும் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஏற்கனவே ஸோ 2G வழக்கில் இவர் மீது குற்றச்சாட்டுகள் வந்து ஸோ ரத்து செய்யுமாறு வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து கோரிக்கை வந்து உச்சநீதிமன்றத்தில் ஸோ வைத்திருந்தாங்க. இந்த மனுவை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் ஸோ நிராகரித்து மீண்டும் அதிரடியாக போட்ட உத்தரவின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னா சாட்சிகள் கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படையில் கனிமொழி அவர் தான் இதற்கு காரணமாக வந்து இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இந்த தகவலின் அடிப்படையில் தான் இப்போ அதிரடியாக திருமதி கனிமொழி அவர்கள் மீதான ஸோ குற்றச்சாட்டுகளின் அவர் குற்றவாளி இல்லை என்பதை விசாரணை வந்து நீதிமன்றம் இப்போது முடிவெடுத்து இருக்கக்கூடிய நிலையில் இப்போ அதிரடியாக குற்றவாளியாக கனிமொழி அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக திகார் சிறையில் அடைக்கப்பட போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2G அலைக்கற்றை வழக்கில் எம்பி கனிமொழி அவர்களும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் ஆ ராசா அவர்களும் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கியிருக்காங்க இந்த 2G வழக்கு. ஸோ தனக்கு எதிராக சம்மந்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து ரத்து செய்ய கோரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுக எம்பியான ஸோ கனிமொழி மனுவை உச்சநீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை தள்ளுபடி செய்தது. இதுவரை ஆண்டுக்கு மேலாக நிலுவையில் இருந்த நிலையில் இப்போ உச்சநீதிமன்றம் ஸோ தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து கொடுத்த மனுவின் அடிப்படையில் இப்போ அதிரடியாக நீதிமன்றம் யோசித்து இப்போ வழங்கக்கூடிய தீர்ப்பின் அடிப்படையில் கனிமொழி அவர்களை இந்த 2G அலைக்கற்றை வழக்கில் எக்கச்சக்கமான அரசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடுகள் வந்து செஞ்சுருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா 28 கோடிக்கு 28.42 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து முறைகேடுகள் வந்து நடந்திருக்கு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நிரூபணமாயிருக்கு. அன்று வந்து பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணையில் தெரிய வந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த சிபிஐ விசாரணை அடிப்படையில் இப்போ எம்பி கனிமொழி அவர்கள் வந்து கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சில பார்த்தீங்கன்னா அதையோடு வந்து பார்த்தீங்கன்னா ராசாவுடைய ஸோ நண்பராக இருந்த ஒருவர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே உயிரிழந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இதில் ஒரு மிகப்பெரிய மர்மம் இருக்குது. இந்த மர்மத்தின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக கனிமொழி அவர்களும் ராசா அவர்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சம்பவம் வந்து ஸோ நடந்திருக்கு. இந்த சம்பவத்தின் அடிப்படையில் தான் இப்போ எம்பி கனிமொழி அவர்கள் வந்து ஸோ திகார் சிறையில் அடைக்கப்பட போகிறதாக போராட்டங்கள் வந்து எழுந்திருக்கு. நேற்று 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழிக்கு கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா லஞ்சங்களை வந்து கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி புகார் அளித்திருந்த நிலையில் அந்த எந்த ஒரு கேள்வியுமே கேட்காத வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழி அவர்கள் வந்து சென்ற சம்பவத்தின் அடிப்படையில் தான் பெரும் அதிர்வுகளை வந்து ஸோ ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலுமே திமுகவுடைய ஆட்சி மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வந்து இழந்திருக்கக்கூடிய மக்கள் ஸோ வருகின்ற 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கும் விதமாக தான் செயல்பட போகிறாங்க. இருந்தாலுமே என்ன ஸோ நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்தி.